உலக அழகி நான் தான்.
ஊர்க்களவி நீதான்.
என்ன சொன்னீங்க? அழகே பொறாமைப்படும் பேரழகி நான். என்ன பார்த்து இந்த வார்த்தையை சொல்லிட்டீங்களா?
சும்மா இரு சின்ன பொண்ணு. இந்த ஸ்கூட்டி எங்க?
அது ஒரு ஸ்கூட்டியா ஆக்கர் கடையில கிடக்குது.
ஆக்கர் கடையில கிடக்குவா? ஏன் எதுவும் சமோசா பஜ்ஜின்னு வாங்குறதுக்கு ரூபாயிலன்னு வித்துப்புட்டியோ?
சம்சா பஜ்ஜி வாங்குறதுக்கெல்லாம் யாராவது ஸ்கூட்டியை விப்பாவளா? ஒரு ஷவர்மா வாங்குறதுக்காக வித்தேங்க.
சின்ன பொண்ணு விளையாடாத, உண்மையை சொல்லு. எங்க?
ஒர்க் ஷாப்ல தாங்க விட்டுருக்கேன். பிரேக் பிடிக்க மாட்டேக்கு.
பிரேக் பிடிக்க மாட்டேக்கா? ஐயா எங்கேயும் கீழே எதுவும் போட்டுட்டியோ? நேத்து கூட நான் ஓட்டிட்டு போனேன், அழகா இருந்துச்சு காலையில.
திடீர்னு தானங்க பிடிக்காம போவோம். நம்மளும் தான் நல்லா இருக்கும். திடீர்னு ஹார்ட் அட்டாக்னு ஒண்ணு வந்துருவு. திடீர் திடீர்னு உடம்பு முடியாம போயிருவு. அப்படித்தானே வண்டிக்கும். திடீர்னு பிரேக் பிடிக்கல, ஒர்க் ஷாப்ல கொண்டு விட்டுருக்கேன். பிரேக் பிடிக்காத வண்டியை நான் ஓட்டி கீழே மேல உளுந்து கிடக்குதுக்கா மாறி நீங்க வருத்தப்படுவீங்களாங்க உங்க பொண்டாட்டியை நினைச்சு நினைச்சு.
ஆமாமா, ரொம்ப வருத்தப்படுவேன். இப்ப நம்ம போறதுக்கு எதுல போவ?
உங்ககிட்ட தான் 1000 ஃப்ரெண்டு மாதிரி இருக்கான்ல, ஒரு கார் கேளுங்க. இவ்வளவு அழகான ஃபேன்சி சாரியை நான் போட்டுக்கிட்டு எப்படி நான் வருவேன்? ஸ்கூட்டில எல்லாம் என்னால வர முடியாது, கார்ல தான் போவேன்.
சரி, ஸ்கூட்டி என்ன கிடைக்கும்?
அது ஒரு 2 நாள் ஆகும்.
2 நாள் ஆகுமா? பிரேக் பிடிக்காதெல்லாம் பார்த்துட்டு ஒரு அரை மணி நேரத்துல குடுத்துருவானே. 2 நாள் எதுக்காது?
எங்க என்ன என்னை ரொம்ப சந்தேகப்படுத்திய? என் வண்டியெல்லாம் நான் ஒண்ணும் விற்க மாட்டேன். என் வண்டி தானே, அதுக்கு இத்தனை கேள்வி கேட்டுட்டு இருக்கிறீங்க நீங்க. ஏதோ உங்க வண்டியை நான் வித்த மாதிரி.
வித்த மாதிரியா?
வாய் தவறி வந்துட்டுங்க. விக்கலாம் இல்ல, வந்துடும் 2 நாள்ல.
பாப்போம். இப்ப சுந்தர் கிட்ட போன் பண்ணி கார் கேக்கேன்.
கேளுங்க கேளுங்க.
நம்ம மட்டும் தானே போறோம்.
ஆமா மாதிரி ஊர்ல உள்ள எல்லாருமே கூட்டிட்டு போவ.
அதுக்கு கேட்கல, நீ தான் ராணி அக்கா, வசந்தி, உமா, லட்சுமி அக்கா எல்லாரையும் கூப்பிட்டு போகணும் போல.
அவியெல்லாம் தனித்தனியே வந்துக்கிடுவாங்க. எல்லாரும் இன்னைக்கு குடும்பமா வருவாவ. ஒரு ஆள் 2 ஆள்னா கூட்டிட்டு போகலாம். அவ்வளவு பேரையும் என்ன நீ ஏத்திட்டு போக முடியும்? மேலேயே வச்சு கொண்டு போக முடியும்.
ஆட்டு, அப்ப நான் சுந்தரா கூப்பிடி.
ஆ கூப்பிடுங்க. ரூபாய் எதுவும் கேட்க மாட்டோம்ல.
பெட்ரோல் மட்டும் நம்ம போட்டுக்கிடிய மாதிரி இருக்கும்.
ஆ இருக்கும் இருக்கும். உங்ககிட்ட இருந்துச்சுல காரு. அப்ப ஒருத்தனாவது என்னைக்கு இப்படி பெட்ரோல் போட்டு தந்திருக்கானா? உங்க பெட்ரோல் அவ்வளத்தையும் உறிஞ்சி வெறும் டேங்கா கொண்டு விடுவானுங்க காரை. இப்போ பெட்ரோல் போட்டுக்கிட்டே மாதிரி இருக்குமா? சொல்லி இதை பாருங்க.
யான் சின்ன பொண்ணு சும்மா இரு. அவங்கள மாதிரி நம்ம பண்ணணும்டா இருக்குது. ஜீசஸ் என்ன சொல்லியிருக்காரு? ஒருத்தங்க நம்மளுக்கு பண்ணிய மாதிரி நம்மளும் அவங்களுக்கு பண்ணக்கூடாது, மன்னிக்கணும்னு சொல்லியிருக்காரு. அத மாதிரி தான் நான் இருப்பேன்.
பரவாயில்லையே சார், சர்ச்சுக்கு வரலனாலும் எல்லாம் கரெக்டா பேசியார.
சர்ச்சுக்கு வர முடியாத சூழ்நிலையா இருக்குது. வியானனா வீட்டுல இருந்துட்டு வராம இருக்கேன். அதனால கரெக்டா பைபிள் ரீட் பண்ணிருவேன். அதுல உள்ளதை பார்த்து நான் நடந்துக்கிட்டேன், அவ்வளவுதான்.
சரி சரி, நீங்க இப்ப சுந்தருக்கு போன் பண்ணுங்க.
அம்மா உங்க அம்மா பரப்பிட்டாவளா?
பேராப்ட்டு பிள்ளைகள் எல்லாரும் அங்க முன்னாடி உட்கார்ந்துருக்காவ. நீங்க தான் லேட்டு.
அப்படியா? சரி, அப்ப நீயும் பேக்கெல்லாம் எடுத்துட்டு முன்னாடி போவாரு. அங்க பியார் விக்கிறதுக்கு மொய் கொடுக்கணும்ல, எவ்வளவு கொடுக்கலாம் சின்ன பொண்ணு?
1000 ரூபா கொடுப்போமாங்க.
1000 தான் கொடுக்க போறியா? ஒரு அத்தையா இருந்துகிட்டு இப்படி இருக்கா நீ? ஒரு 2000 கொடு.
ஆ சரிங்க. நான் தான் 1000த்துக்கே நீங்க என்ன சொல்வீங்களோன்னு யோசித்தேன். ஆனாலும் இப்படி யோசிக்கிறீங்கள பத்தி இல்ல, பரவாயில்ல நீங்க.
இதுல என்ன இருக்குது? நீ அத்தை, அவன் உன் மருமவன், உன் பியாத்தி, அது உன் பியாத்திக்கு செய்யாம மாதிரி யாருக்கு செய்வா?
ரொம்ப தேங்க்ஸ்ங்க.
சும்மா இரு சின்ன பொண்ணு, நம்மளுக்குள்ள எல்லாம் எதுக்கு thanks சொல்லிட்டு இருக்கா? போ, போய் கிளம்பிட்டு முன்னாடி வா.
ஆ ஆட்டுங்க. பரவாயில்ல, மொய் பணம் கொடுக்கறதுக்கு என்ன சொல்லுவாவ்ளோன்னு யோசித்தேன். பரவாயில்ல, நல்லா பேசியாவ்ல. ஏ ரியா, லியா, வெளியே போவாதுங்க மக்கா, இங்க வாங்க. வெளியே போக கூடாது மக்கா. தெரு நாய்கள நிறைய அலைவு. நீங்க தெருவுல போய் ஒத்தையில நின்னுட்டு இருக்கிறீங்க, ஆள் நடமாட்டமும் இல்ல. உன் கொம்மாக்காரி கிளம்பி வரட்டு, சேர்ந்து போலாம். எனக்கும் தெரியலையே, நானா அப்பமே இருந்து இங்க உட்கார்ந்துதான் இருக்கேன், வரவும் மாட்டக்கா. மூஞ்சில ஒரு டஜன் மேக்கப் போடுறதுக்கே அவளுக்கு ஒரு நாள் ஆகும்.
எத்தே ஏதோ சத்தம் போட்டுட்டு இருந்த மாதிரி இருந்து.
ரெண்டு பேரும் வெளியே ஓடிட்டாள்வ மருமோனே, அதான் கூப்பிட்டு கிடந்தேன்.
அப்படியா? மக்களே ஒழுங்கா வீட்டுக்குள்ள இருங்க.
இந்த டிவி சேனல் ஏதாவது போட்டுட்டு போ, அப்போ அதையாவது பார்த்துட்டு இருப்பாளுவ. நீங்க எப்ப வருவிய? அப்பமே பிள்ளைகளையும் பெரட்டு விட்டுட்டிய, நல்ல துணியில போட்டுட்டு வெளியில ஆந்திட்டு கிடக்குவ.
நானும் இந்தியே கிளம்பிட்டேன். உங்க மொவாதானே கிளம்ப மாட்டேக்கா.
ஆமா, இப்ப எப்படி போறது?
போறது சுந்தருக்கு கார்ல தான் போறோம். அவன்கிட்ட கார் கேட்டிருக்கே, கொண்டு வருவான்.
ஆட்ட ஆட்ட, அவன் இப்ப இங்க வருவானோ?
ஆமா ஆமா மாமி.
சரிப்பா.
மக்களே ரெண்டு இதுல உட்காருங்க, உங்களுக்கு டிவி போட்டு தரேன். வேற பிள்ளைகளுக்கு என்ன வேணும்? போன் வேணுமா? கல்லியல்வ, அதை பார்த்து போர் அடிக்காத ஒரு நாளும்.
பாருங்க மருமோனை எப்படி கேக்காளுவ.
ஆமா நல்லாதான் இப்ப போன் பார்த்து பழகியாச்சுல, எப்பவும் போன் தான். சின்ன பண்ண சொல்லணும், ஏதாவது ஒரு வேலை செய்யணும் உடனே போனை கொடுத்துட்டு அதுல உட்கார வச்சிருவா. அந்த பழக்கத்துல இப்பவும் கேட்கவும் பாருங்க.
கண்ணு ஏற்கனவே கெட்டு போய் எல்லாரும் கண்ணாடி போட்டுட்டு அலைஞ்சுகிட்டு இருக்கோம். இதுல போனை வேற பார்த்து புல்லா தெரியாம போவதுக்கா?
சின்ன பொண்ணுட்டு நீங்களாவது கொஞ்சம் சொல்லுங்க மாமி.
நீங்க சொன்னாலே கேட்க மாட்டா, நான் சொல்லி அவ என்ன கேப்பா?
நேரு போன்லாம் தர முடியாது, நம்ம இப்போ ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு வர போறோம், அமைதியா இருங்க நமக்குல. அப்படி வாங்க வலிக்கு உட்காருங்க, போட்டு விடுங்க.
எங்க சந்தியப்பா எப்ப பரப்பிட்டீங்களா?
ஆமா ஆமா ஆமா, 2 லோடு மண்ணு போதும்.
ஷோ எப்ப பாரு போனு போனு போனுன்னு அதையே பேசிக்கிட்டு இருப்பாரு. வீட்ல இருக்க நேரமாவது இந்த போனை தூர வைக்காரா?
ஆமா, கருங்கல் ஒரு லோடு தான், மணல் தான் 2 லோடு சொன்னேன். வந்துட்டோ, ஒரு லோடா வந்திருக்கு. சரி, நான் மத்தியானத்துக்கு மேல எல்லாம் கொண்டு வாங்கன்னு சொன்னேன், இப்ப எதுக்கு வந்தாரு அவரு?
ஷோ எங்க போனை வைங்க.
சரி, இப்ப உள்ள கொண்டு இறக்கணும்னா அந்த கேட்டை பூட்டி சாவி நாமளா வச்சிருக்கேன். மத்தியானத்துக்கு மேல வர சொல்லுதீங்களா?
ஐயோ ஓடிடுவாரோ.
போக முடியாதா? அப்ப சாவி நான் தான் கொண்டு வரணுமோ? ஆ ஆட்டு, சரி வாரேன். கொஞ்சம் ஒரு அரை நாள் லீவ் எடுத்திருந்தேன், அது பொறுக்காத உங்களுக்கு. சரி வாங்க வாரேன். ராணி
என்ன சொல்ல போறீங்கன்னு எனக்கு முதல்லயே தெரியும். இப்ப வரல அப்படிதானே?
பொறுமையா கேளு ராணி, நான் வாரேன்.
மாதிரி சாவியை நீங்களா வச்சிருக்கேன்னு சொல்லி கொண்டு கொடுக்க போணும்ல.
ஆமா, குடுத்துட்டு அந்தால வந்துருவோம் பாத்துக்க. நீ சின்ன பொண்ணுட்ட ஏதாவது கேட்டு யார் கூடயாவது போக முடியுமா?
எப்ப பாருங்க இப்படிதான் நான் தான் பஸ்ல அலைஞ்சிட்டு இருக்கேன். பைக்ல என்னைக்காவது போலான்னு பார்த்தேன்.
சரிம்மா, கோவப்படாத. வசந்தி எல்லாம் எப்படி போறா?
அவிய வீட்ல எல்லாரும் வரவ, அவிய பைக்ல தான் போறாங்களாம்.
உமா வீட்ல?
அவிய கார்ல போவ.
அவ கூட கார்ல போறியா?
ஏங்க இப்படி இருக்கிறீங்க? உங்க கூட வரணும்னு நினைக்கிறேன், தப்பு தாங்க. ஒரு நாள் கூட என் ஆசை நிறைவேற மாட்டேங்குது. எங்கேயாவது இப்படிதான் யார் கூடயாவது தொத்திட்டு எங்கனாலும் ஃபங்க்ஷனுக்கு போகாத மாதிரி இருக்குது.
சரிம்மா சாரி, நானும் யோசிக்கவே செஞ்சேன். இப்படி திடீர்னு போன் பண்ணி இப்படி சொல்லியானுவேன். மணல் பிறவுதான் வரேன்னு சொல்லியிருந்தான்.
ஆமா, உங்களுக்கு தானே ஊர்ல இல்லாத எல்லா போனும் வரும். ஏம்மா ஏங்க அங்க பாருங்க.
இது யாரு அடையாளமே தெரியலையே. ஏதோ மிஸ் இந்தியா எங்க வந்துட்டாவ போல இருக்குது.
எப்ப
அழகா இருக்கா மக்களே.
ரொம்ப பிடிச்சிருக்கு போல, இந்த துணியில அழகா இருக்கா. Thank you thank you.
அவ எங்கம்மா?
அது ஒரு மேக்கப் பைத்தியம்ல, மேக்கப் போட்டுட்டு இருப்பாளா இருக்கும்.
யாரு மேக்கப் பைத்தியம்? முழு பைத்தியமும் இவாதாமா.
சரி மக்கா விடு, உங்க அம்மா தெரியாம சொல்லியிருப்பா.
என்னது தெரியாம எப்ப மாமா அப்படிதான் நினைச்சிட்டு இருக்காவ. இவ பரப்புனது வர கண்ணாடி முன்னாடி நிப்பா. கடைசியில எனக்கு அதுக்கப்புறம் தான் தருவா. அப்ப நான் ஏதாவது போடுவேன். உடனே இந்த அம்மா இப்படி சொல்லிடுவாவ.
பாரு ராணியா, பிள்ளைய தப்பா நினைக்காத. மூத்தவ தான் கண்ணாடி முன்னாடி நிக்கலாம். இனி ஆளுக்கு ஒரு கண்ணாடி வாங்கி கொடுத்து யாரு முதல்ல மேக்கப் போட்டு முடிக்கான்னு பாப்பா, அப்ப கண்டுபிடிச்சிடலாம்ல.
ஆ அப்படி பண்ணுங்க.
ஆமா, ஆளுக்கு ஒரு கண்ணாடி இந்த கழுத்தோட போட்டு சுத்தணுங்க. அப்பதான் இவளுக்குலாம் கரெக்டா இருக்கும். சும்மா நிமிஷத்துக்கு நிமிஷம்லாம் கண்ணாடி முன்னாடி போய் நின்னுட்டு இருக்காள்வே.
அதுக்கு என்ன கெட்டி விட்டா போச்சு.
எப்ப
சும்மா சொன்னேன் மக்கா.
எம்மா அவ வந்த உடனே அவ துணி அழகா இருக்குன்னு சொன்னியல்லாமா?
கேட்டுட்டோ?
ஏன்பா நீங்களும் மிஸ் வேர்ல்டு மிஸ் இந்தியான்னு நடந்திய. என்னைய மட்டும் ஒண்ணும் சொல்ல மாட்டேங்கிறிய. ரெண்டாவது பிறந்த பிள்ளை உங்களுக்கு எல்லாம் ஒண்ணுத்துக்கு ஆகாது. நல்லா ஓர வஞ்சனை காணிக்கிறீ என்னம்மா?
நீ சொல்ல வரதுக்குள்ள கோவத்தோடி வந்தியா மக்கா, அதான் சொல்ல முடியல. இவ மிஸ் இந்தியானா நீ மிஸ் யூனிவர்ஸ் மக்கா.
எப்ப
ஐயோ, இவ்வளவு ரெண்டு பேருக்கும் நடுவுல நின்னா நம்ம ஒண்ணும் நடக்க முடியாது. மக்களே, நீங்க செல்வா மாமா கூட போங்கன்னே கார்ல.
நீங்க ஏன் வர முடியாதோ?
முதல்ல எனக்கு மட்டும் தானே பைக்ல இடம் இருக்காது, நீ செல்வா மாமா கூட வான்னு சொன்னியே. இப்ப எல்லாரையுமா போக சொல்லுதியப்பா?
மக்களே, ஒரு பில்டிங்க்கு மணல் வந்திருக்குது. அந்த பில்டிங்கோட சாவி வந்து என்கிட்ட மாட்டிட்டு பத்துக்க. அதை கொடுத்துட்டு நான் அப்படியே வந்துறேன். நீங்க அது வேற வீட்டுல வெயிட் பண்ண நேரம் ஆயிரும்ல, அதனாலதான் உங்களை போக சொல்லேன்.
எப்பவுமே இப்படிதான்ப்பா பண்றீங்க, ஒரு இடத்துக்கு எங்க கூட வர மாட்டேங்கிறீங்க. அப்படி சொல்லுங்க மக்களே, நீங்க சொன்னாதான் உங்க அப்பாக்கெல்லாம் புத்தி வரும். எத்தனை நாள் நானும் கூப்பிட்டுருக்கேன், உடனே இப்படி வாங்கன்ட்டு கேட்கவே மாட்டாரு.
ஏம்மா
ஆ
நீங்களும் அப்பாயே சேம போட்டிருக்கிறீங்களம்மா?
சேமா போட்டிருக்கமா? எங்கடி? நான் பச்சை கலர்ல போட்டிருக்கேன்.
ஏம்மா அந்த பச்சைக்கு இடையில ஒரு சந்தன கலர் இருக்கும்ல, அப்பவும் சந்தன கலர் பாருங்க.
ஆமா, நல்லா வியானுமே மேட்சா போட்டுட்டு ஒண்ணும் தெரியாத மாதிரி நிக்கிறது பாரு ரெண்டு பேரும்.
மக்களே, சும்மா தான் மக்களே எடுத்து போட்டேன். எப்படியுமே ஆச்சாயிட்டு
ஆமா மக்களே,
சரி சரி, இப்ப நம்ம போவோமா? அப்பா அப்பா போட்டு.
கொஞ்சம் போய் கேட்டுட்டு வாட்டி பெரட்டிட்டாவலான்ட்டு உமாத்திட்ட.
ஆ போறேம்மா.
நான் அப்படி சீக்கிரம் போய் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
எம்மா இந்த அப்பா இப்படி ஓடியாவ வருவாப்லா?
வந்தா வரட்டி, இல்லனா இருப்போம். நம்மளுக்கு இதெல்லாம் பழகி போச்சே. ஆனா துணியெல்லாம் மாத்தி இருக்கிறத பார்த்தா வருவோம் இருந்தாம தெரியுது. அப்படிதான் மக்கா நானும் நினைக்கிறேன். சரி பாப்போம்.
எம்மா நான் போய் பார்த்துட்டு வரேன்.
எம்மா என்ன ஏம்மா உமாத்த கார்ல போறதுக்கே பேசாம சின்ன பொண்ணத்தை எப்படி போறவன்னு கேப்போமா? ஏன்டி? இல்ல வசந்தியத்தை ஒருவேளை வந்தாலும் வருவாவில்ல, எல்லாருக்கும் இடம் இருக்காதுல, அதான் பார்த்தேன். இல்ல வசந்தி பைக்ல தான் போறதா சொன்னா பாத்துக்க. அப்படியா? சின்ன பொண்ணத்தை கூட போனா நல்லா இருக்கும்ல, அவியதான் அவிய சொந்தக்கார. நம்மளாம் சின்ன பொண்ணத்தைக்கு தெரிஞ்சவியதான், ஆனாலும் நம்மளுக்கு கார் வச்சிருக்காவ. அத்தை கூட போவா, அத்தை கிளம்பிட்டவளான்னு கேளுங்க. குழப்பாதட்டி, அங்க போய் எல்லாரையும் பாத்துக்கிடலாம். கேளுங்கம்மா பரப்பிட்டாவலான்ட்டு. கேக்கே.
என்ன வெளியே யாரையும் காணல?
ஏக்கா நான் வந்துட்டேன் பாரு.
நான் சொன்னது கேட்டுட்டக்கா நீ?
ஆமா, நான் கரெக்டா வெளிய வரேன். அப்பதான் யாரையும் காணலன்னு சொன்னலக்கா. நீ பரப்பிட்டியா? உன்னைய கூப்பிடதான் எங்க அம்மா அனுப்புனாவ இப்ப என்னைய.
நான் பரப்பிட்டுட்டேன், எங்க அக்கா பரப்பிட்டுட்டா, எங்க அம்மா பரப்பிட்டுட்டாவ. எல்லாரும் உங்க கார்ல தான் வரோம்.
அப்படியா? எங்க அம்மா நீங்க மட்டும் தான் வாரேன்னு சொன்னதா சொன்னாவ?
எங்க அப்பாக்கு வெளியே வேலை இருக்கான் போகணுமா, அதனால எல்லாரும் கார்லவே வரோம்.
அப்ப உள்ள வாக்க எங்க அம்மிட்ட சொல்லு.
ஆட்டுமா.
நாமளும் அவனுக்கு துணி போட்டு விட மாட்டேன். போடணும்னா நீங்களே போடுங்க, என்னைய போட்டு தொந்தரவு பண்ணக்கூடாது.
ஏத்தே
ஆ வாமக்கா, எவ்வளவு துணி அழகா இருக்கு.
அப்படியே தான் எனக்கு நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு மக்கா.
என்னத்த கோவப்பட்டுட்டு இருந்த மாதிரி இருந்து?
இந்த பையன் மக்கா ஒரு டவுசர் போடுறதுக்கு விட மாட்டேக்கான் பாத்துக்க. அதான் நீ அப்பாய நீங்களே போட்டு விடுங்கன்னு சொல்லியிருக்கேன். சும்மா ஒண்ணு போடாம வந்தாலும் அலையணும் அவனுக்கு. துணி போடணும்னா என்ன வருத்தமா இருக்கு. வெளியே போகும்போதானே கொஞ்சம் கோட்டு சூட்டுன்னு போட முடியும். அத போட மாட்டேக்காம பாத்துக்க. சும்மா வெறும் பனியன்னு போட்டா அவன் பாட்டுக்கு இருப்பான். வெளியே தீட்டு போகும்போது அப்படி போட்டா நல்லாயே இருக்கும். மாதிரி வாங்கி வச்சதெல்லாம் வீணா போயிரும்ல.
ஆமா, சின்ன பிள்ளைகள் எல்லாம் இப்படிதான் இருக்குன்னு. பொம்பளை பிள்ளைகள் என்னன்னா குத்துவு குத்துவுங்குது. சின்ன பொண்ணாத்தைக்கு பிள்ளைகள் எல்லாம் அப்படித்தானே. சின்ன சின்ன பிள்ளைகள கொஞ்சம் நல்ல அழகான ஃப்ராக்கோ போட்டா உள்ள குத்து உள்ள குத்துவுன்னு போடவே செய்யாதுல.
பிள்ளைகள அந்த பாடு படுத்துனா இந்த ஆம்பளை பயில்வ இப்படி பண்ணியாங்க. எல்லாருக்கும் சும்மா அலையணும்னு தான் ஆசையா இருக்கும் போல. ஆமா, என்ன மக்கா பரட்டுடியோ? இன்னும் ஒரு 2 நிமிஷம் இருந்தே வந்துறியே.
அத்த அது வெயிட் பண்ணலாம். இப்ப என்ன தெரியுமா, நான் மட்டும் வரல, சந்தியா வாரா, எங்க அம்மா வரவ, எல்லாரும் உங்க கார்ல தான் வரோம்.
அப்படியா? அப்பா வாரேன்னு சொன்னாவ, அம்மா சொன்னாவ? அப்பா இப்ப வரலையாமா?
ஆமாத்த, அப்பைக்கு கொஞ்சம் வேலை இருக்கான், அதனால அவிய கட்டட வர போயிட்டு மாதிரி வருவாங்களாம்.
ஆ சரி சரி.
உமா
என்ன துணி போட்டுட்டானா ஒரு வழியா?
என்ன பாடுபடுத்தியாம்டி? களத்தனுன்னு ஒரே அழுவியா அழுதுட்டு இருக்காங்க பாரு. அழுது மூஞ்சி வடிவு பாரு. ஏன் சும்மா சாதா துணியை போட வேண்டியதுதானே?
வினேஷ் குட்டி, இந்த Dress அழகா இருக்கு மக்களே, அழாத.
தூக்கணுமா? ஏன் நல்லா நடக்க தெரிஞ்சாச்சுல நட.
எல்லாம் இப்படி அழுதுட்டு இருந்தா அடிச்சு விடுவோம் பாத்துக்க. அழுதுட்டு இருந்தா எனக்கு பிடிக்கவே செய்யாது. மூஞ்சிய பாரு. உமா, இவனெல்லாம் கூட்டிட்டு போக வேண்டாம்னா வீட்டுல விட்டுட்டு போயிருவோம்.
அழாத அழாத, அப்பா சும்மா சொல்லியாவ.
மாமா சும்மா இருங்க, அவன் தான் அழுதுட்டு இருக்காம்ல.
ஆட்டு மக்கா, இவன் பண்ணி இதெல்லாம் பார்த்தா கோவமா வரும் பாத்துக்க.
குவாவ வரதெல்லாம் இருக்கட்டு. இன்னைக்கு ராணியக்கா, சந்தியா, சர்மி எல்லாரும் நம்ம கூட தான் கார்ல வாராவலாம். போயிரலாமா?
ஆ தாராளமா போயிடலாமே. நீ என் கூட முன்னாடி இரு. மாதிரி பிள்ளைய மடியில வச்சுக்க. பின்னாடிதான் 3 பேர் இருக்கலாம்ல. கனியை மட்டும் யாராவது மடியில வைக்கணும்.
அதெல்லாம் வச்சுக்கிடலாம்.
அப்ப வாங்கம்மா, அந்த கார் எடுத்துட்டு கிளம்ப வேண்டியதுதான். கனி எங்க?
அவ வெளியே தான் நிக்க மாமா.
அப்படியா, சரி மக்களே. உமா, இவனுக்கு ஏதாவது எடுக்கணும்னா எடுத்துட்டு வா. அங்க உள்ள சாப்பாடு உள்ள சாப்பிட்டியானா என்னதோ என்ன போடாவன்னு தெரியல.
ஆமாங்க, ஒரு துவாசை வச்சிருக்கேன், அத குடுத்துக்கிடலாம். சுவாரி இவனுக்கு ஒத்தைக்கின்னு எங்க போங்க?
சரி சரி, ஏதாவது ஒண்ணு வச்சுக்க. வாழைப்பழம் ஏதாவது வச்சுக்க.
ஆ ஒரு பழமே எடுத்து வைக்கேன்.
போ, சீக்கிரம் பேக் எடுத்துட்டு வா. நான் கார் போய் ஸ்டார்ட் பண்ணிட்டு நிக்கேன்.
சரிங்க.
ஆட்டு ஆட்டு வா.
நான் தூக்கிட்டு போறேன், கார்ல உட்கார வைக்கேன். கார்ல இருந்தா கொஞ்சம் அழுவேன்னு பாட்டிடுவான். இல்லவா பாரு உமா, நான் யாசனை பத்தி என்கிட்ட வரமாட்டேக்கா பாரு. எப்பமா அப்பா அப்பான்னு இருப்பான், இப்ப பாரு.
ஆமா, சத்தம் போட்டியில இனி கொஞ்ச நேரத்துக்கு இப்படிதான் பண்ணுவான்.
வா மக்களே, பிள்ளைக்கு சாக்லேட் வாங்கி தரேன் அப்பா. பாரேன் கள்ள பையனே, சாக்லேட் ஒண்ணு வாரேங்க பாரு.
எதுவும் வாங்கி எடுத்து கொடுக்காதுங்க.
இவனுக்கு யாரு கொடுப்பா? எல்லாம் புரிவடி. என்னில இவன்கிட்ட வச்சு இப்படி சொல்லப்படாது போலட்டி, எல்லாம் தெரிவு பாரு. வியானுமா?
ஆமா, அதான் வயசு ரெண்டாவது போகல.
அடுத்த மாசம் ஹாப்பி பர்த்டே பத்திலா?
ஆமா ஆமா மக்களே வா. உமா சீக்கிரம் வா. சந்தியா அம்மையை கூட்டிட்டு வா மக்களே.
என் பேர் சந்தியா இல்ல, சர்மி.
ஏதோ ஒண்ணு எனக்கு வாய் தோறி வந்துட்டுமா, கூட்டிட்டு வா.
ஆ சரி மாமா.
கேக்க எடுத்துட்டு வருவோம்.